ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அதிகாலையில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. என்னென்னா சுடர்விட்டு எரியக்கூடிய தீபமாக இருந்தால் கூட அதை தூண்டி விடுறதுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த அறிவு சார்ந்த பகுதியில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாவே இருந்தாலும் கூட தினமும் ஒரு நினைவூட்டல் கொடுத்து ஒவ்வொரு விஷயத்த உங்களுக்கு நினைவுபடுத்துறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாதவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விதமாக இந்த நிகழ்வு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உலக அதிசயங்களை வரிசைப்படுத்தியவர் யார் அப்படிங்கிறதா இன்றைய கேள்வி. இது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்ச விதமாக இன்னைக்கு அமையட்டும். உலக அதிசயங்களை வரிசைப்படுத்தியவர் யார் அப்படிங்கிறதான் இதோட ஆன்சர். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆண்டி போட்டர் அப்படிங்கிறத சரியான விடை. உலக அதிசயங்களை வரிசைப்படுத்தியவர் ஆண்டி போட்டர் அப்படிங்கிறதான் இது சரியான விடை. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது பயனுள்ளதாக இன்றைக்கு அமையட்டும். இதை தாண்டி இன்று ஒவ்வொரு நாளும் ஒரு மருத்துவ குறிப்பும் இது கூட சேர்த்து சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லையா? அந்த விதத்தில் இன்றைக்கி மருத்துவ குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தர்பூசணி பழத்தை கர்ப்பிணி பெண்கள் தினமும் குடிச்சு ஜூஸ் போட்டு கூலிங் இல்லாமல் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வரும்போது வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு வந்து மூளை வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், கல்லீரல் வந்து வலுப்பெற்று நல்ல ஆரோக்கியத்தோட குழந்தை நல்ல கலர்ஃபுல்லாக பிறக்கும். ஸோ அது கர்ப்பிணி பெண்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இந்த தகவல். ஸோ தர்பூசணி பழத்தை கூலிங் இல்லாமல் குடிச்சிட்டு வாங்க முடிஞ்ச வரைக்கும். ஸோ அறிவு சார்ந்த பகுதியில் ஒரு கேள்வி பதிலையும் மருத்துவ சார்ந்த பகுதியில் ஒரு டிப்ஸையும் கொடுக்கறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இது எல்லாருக்கும் இது பயனுள்ள தகவலாக அமையும். இது தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி அப்டேட் கொடுக்கறத எல்லா வீடியோஸும் பாருங்கள், ஆதரவு தாங்க. ஏன்னா உங்களோட ஆதரவு இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவுனால தான் இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுது. இது நிறைய பேர் பாராட்டத்தை சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல நல்ல பதிவாக போடுறீங்க, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நேரடியாகவும் ஃபோன் பண்ணி பேசினாங்க, மெசேஜ் மூலியமாகவும் தகவல் பண்ணியிருக்காங்க. நிறைய பாராட்டுகள் வந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் இதில் பார்க்காதவங்க கேட்காதவங்க எல்லாருமே என்னோடய வீடியோஸ் பாருங்கள். உங்களோட பாராட்டுகளும் உங்களோட கமெண்ட்டும் எல்லாமே கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். ஆமாம்.